வணக்கம். Madhu Aalaya Ula சேனலில் இன்று நாம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதி ஆலயத்திற்கு செல்கிறோம். வாருங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். முதல்ல கோயில் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இந்த குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில் திருச்சி மாவட்டம் திருச்சியிலிருந்து குளித்தலை செல்லும் சாலையில் திருச்சியிலிருந்து 26 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கோயில் முகப்பில் 2 சிம்ம சிற்பங்கள் இருக்கு பாருங்க. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட இந்த 2 சிம்ம வாகனத்தின் வாயில் ஒரு கல் உருளுகிறது பாருங்கள். எவ்வளவு அற்புதமாக இருக்கின்ற பாருங்கள். ராஜகோபுரத்தை வழிபட்டு செல்ல கொடிமரத்தை சுற்றிலும் கோவர்த்தன கிருஷ்ணர், காளிங்க நர்த்தனர், நர்த்தன கண்ணன், அபயஹஸ்த கிருஷ்ணர் ஆகியோர் காட்சி தருகின்றனர். மூலவர் பிரசன்ன வெங்கடாஜலபதி பெருமாள் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் கம்பீரத்துடன் காட்சி தருகிறார். உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் சாலிகிராம மாலை அணிந்து தங்க செங்கோலுடன் காட்சி தருகிறார். தினமும் மூலவருக்கு நடைபெறும் அபிஷேகம், தீர்த்தம் மற்றும் சந்தன பிரசாதம் பக்தர்களுக்கு அளிக்கப்படுகிறது. சன்னதிக்கு இருபுறமும் உத்தராயண வாசல் மற்றும் தட்சிணாயன வாசல் உள்ளது. சன்னதியின் கோஷ்டத்தில் நவநீத கிருஷ்ணர், நரசிம்மர், வராகமூர்த்தி, பக்ஷநாராயணர் ஆகிய தெய்வங்கள் அருள்பாலிக்கின்றனர். தாயாருக்கு தனி சன்னதி இல்லை. காவிரிக்கரையில் அமைந்துள்ள இந்த தலம் அமைந்ததற்கான சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசித்த குணசீலர் என்ற பக்தர் காவிரியில் இருந்த தனது ஆசிரமத்தில் பெருமாள் எழுந்தருள வேண்டும் என்று தவம் இருந்தார். சுவாமி அவருக்கு காட்சி கொடுத்து அங்கேயே எழுந்தருளினார். குணசீலரின் பெயரால் அப்பகுதி குணசீலம் என்று பெயர் பெற்றது. குணசீலரின் குரு தால்பியர் தன்னுடன் இருக்கும்படி குணசீலரை அழைக்க அவர் தன் சீடன் ஒருவனிடம் பெருமாளுக்கு தினமும் பூஜை செய்யும்படி சொல்லிவிட்டு சென்றார். அப்போது குணசீலம் காடாக இருந்தது. வனவிலங்குகள் சீடர் இருந்த பகுதிக்கு முற்றுகையிட்டன. பயந்து போன சீடர் அங்கிருந்து ஓடிவிட்டார். காலப்போக்கில் பெருமாள் சிலையை புற்று மூடிவிட்டது. ஞானவர்மன் என்ற மன்னன் இந்த பகுதியை ஆண்டபோது அரண்மனை பசுக்கள் மேய்ச்சலுக்கு இந்த பகுதிக்கு வந்தன. தொடர்ச்சியாக பாத்திரங்களில் இருந்த பால் மறைந்த தகவல் அறிந்த மன்னன் இந்த அதிசயத்தை காண வந்தான். அப்போது ஒலித்த அசரீரி புற்றுக்குள் சிலை இருப்பதை உணர்த்தியது. மன்னன் இந்த இடத்தில் கோயில் எழுப்பி சுவாமிக்கு பிரசன்ன வெங்கடாஜலபதி என பெயரிட்டார். புரட்டாசியில் நடைபெறும் பிரமோற்சவத்தில் குணசீலருக்கு காட்சி தந்த வைபவம் நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரத்தில் சுவாமிக்கு கருட சேவை உற்சவம் நடைபெறுகிறது. கண்ணோயால் பாதிக்கப்பட்ட பரத்வாஜரின் சீடர் சுருதுவ தேவன், கால் முடக்கத்தால் பாதிக்கப்பட்ட பரிவிராஜ மன்னன் ஆகியோர் இங்கு வழிபட்டு பலன் பெற்றுள்ளனர். வாய் பேசாத கூர்ஜர தேசத்து இளவரசன் தேவதாசன் இங்கு வந்து பெருமாளை வணங்கி பேசும் சக்தி பெற்றதுடன் பாசுரமும் பாடியுள்ளார். பார்வை கோளாறு, உடல்நல பாதிப்பு உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டு பலன் பெறுகின்றனர். மனக்குழப்பம், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நிவர்த்திக்காக வழிபடும் தலம் இது. இங்குள்ள காவிரி மற்றும் பாபவிநாச தீர்த்தத்தில் நீராடி பெருமாளை வழிபட்டு பூஜையின் தீர்த்தத்தை அருந்த மனக்குழப்பம் தீர்ந்து அமைதி பெறுவார்கள். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக இத்தலம் உள்ளது. கோயில் காலை 6:30 மணி முதல் 12:30 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். கோயில் செல்ல உதவும் கூகுள் வழித்தடம் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.